எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நான் மழுப்பலாக பதில்கள் தருகின்றேனா? ஒரு ஆத்மா என்ன சொல்றாருன்னா, பல வீடியோவில் நீங்கள் கொடுக்குற பதில்கள் வந்து மழுப்பலாக தான் இருக்குது, டு the point நீங்கள் வந்து சொல்ல மாட்டீங்க அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்கிறேன், பதில் சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஓகே, ராஜயோகத்தில் பரமாத்மா பல விஷயங்கள் நம்ம சொல்லிக் கொடுக்குறாரு. அதனால தான் நமக்கு வந்து இந்த உலகத்தோட ட்ராமாவோட ஸ்கிரிப்டை பற்றி தெரியுது, கல்பம்னா என்னன்னு தெரியுது, எல்லாம் நம்ம இறைவன் வழியாக தான் தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கு அர்த்தம் இறைவன் எல்லா சீக்கிரட்டும் வெளியே சொல்லிடுறாருன்னா சொல்றதுக்கு கிடையாது. ஆனால் ஆத்மாக்கள் அவங்க கேட்குற கேள்விக்கு வந்து எந்த பஞ்சமும் கிடையாது. நான் வந்து பதினாறு வருஷமாக இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆறு வருஷம் நான் பாடி முகப்பேரில் கிளாஸ் எடுத்திருக்கேன். இந்த பாடி முகப்பேரில் கிளாஸ் எடுக்கும்போது அங்கே இருக்க மாணவர்களும் கண்ணா முன்னான்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் இப்போ நான் ஒரு ஒம்பது வருஷமாக யூடியூப் ஸ்பேஸில் இருக்கேன், சோஷியல் மீடியாவில் இருக்கேன். சோஷியல் மீடியாவுக்கு வந்ததுக்கப்புறம் ஆத்மாக்கள் கேட்குற கேள்வி இருக்குல்ல, ரொம்ப அதிசய பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது என்னோட பாடி முகப்பேர் மாணவர்கள் கூட கேட்கல இந்த கேள்வியெல்லாம், அதை விட பயங்கரமாக பிரமாதமாக கேள்வி. ஏன்னா இது உலகம் ஃபுல்லாக கேட்குறாங்கல்ல, ஸோ மக்களோட ஐக்யூ லெவல்லாம் வேறு லெவலில் இருக்கும், பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க. ஓகே, இப்போ நான் மாணவனாக இருக்கும்போது, இப்போ மாணவன் தான், நிறைய சரண்டர் சகோதரிகள்கிட்ட அந்த கேள்வியோட போனோன்னு வச்சுக்கோங்களேன், நைன்டி நைன் பர்சன்ட் வந்த பதில்கள் என்னென்னா, நீங்கள் இந்த கேள்வி கேட்கறத விட்டுட்டு ஆத்மாவின் தந்தை பரமாத்மா நினைவு பண்ணி பாஸ் ஆகிறதுக்கு வழியை பாருங்க, இதுதான் பதிலாக வந்திருக்கு. அவங்க ஆன்சரே சொன்னது கிடையாது. நான் சொல்கிற சகோதரிகளை சொல்கிறேன். அபூர்வமாக ஒன்று ரெண்டு சகோதரிகள் பதில் சொல்கிறாங்க. நான் சொல்கிற சரண்டர் சகோதரிகளை பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் சரண்டர் சகோதரர்கள் இருக்காங்களே, அதில் சில பேர் பயங்கர கெட்டிக்காரங்க. என்ன கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு பதில் இருக்கு, நியாயமாக பர்ஃபெக்டாக பதில் கிடைக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு தெரியலன்னா கிளியராக தெரியலன்னு சொல்லிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஏன்னா சரண்டர் இல்லையா, குடும்ப வாழ்க்கையில் வந்து தாம்பத்திய வாழ்க்கையில் வரக்கூடிய ப்ராப்ளத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அதில் அனுபவம் இல்லை, என்னை விட்டுடுங்கன்றுவாங்க, கிளியராக இருப்பாங்க. அதுலேயும் சில பேர் இப்படி சொல்கிறாங்க, அது உண்டு. அதாவது எனக்கு வந்து நீங்கள் பாபா நினைவு பண்ணுங்க, இது மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டு வராதிங்கன்னு சொன்னவங்களும் இருக்காங்க, ஆண்கள்லையும் இருக்காங்க. ஓகே, இப்போது நம்ம சோஷியல் மீடியாவில் வந்ததுக்கப்புறம் யூடியூப் வீடியோலாம் போடும்போது வீடியோ பார்க்குறாங்க, சுபாவமாக அவங்களுக்கு வந்து ஒரு டவுட் வருது. அப்போ இந்த டவுட்டு கேட்காம இருப்பாங்களா? கண்டிப்பாக கேட்பாங்க. இதில் எங்கெல்லாம் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமாத்மா டச்சே பண்ணாத சப்ஜெக்டில் இவங்க கேள்வி கேட்கும்போது நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
நான் எப்படி அதை உள்வாங்கியிருக்கணும் அப்படி தான் நான் பதில் சொல்லியாக வேண்டியிருக்கும். கரெக்டா? அந்த பதில் உங்களுக்கு மழுப்பலாக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக பரமாத்மா இதை சொல்லியிருந்தான்னு வச்சுக்கலாம், இந்த வானிலை இப்படி சொல்லியிருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா அது ஆத்தென்டிகேட்டட். ஏன்னா சொல்றது ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா, இந்த நாடகத்தோட கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர் அவர் தான். அவர் சொன்னதை நம்ம அப்படியே சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போது நமக்கு வந்து எந்த ஒரு என்ன சொல்றது ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஆனால் நம்மளா ஒரு கருத்து சொல்லும்போது நம்ம வாழ்க்கை அனுபவங்களை வச்சு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், பரமாத்மா வந்து நான் பதினாறு வருஷமாக வாணி படிக்கிறேன். இந்த கருத்தரிப்பு இருக்குல்ல, அபார்ஷன், இது வந்து கரெக்டு, இது தப்பு பேசினதே கிடையாது. இந்த அபார்ஷன்றது உடல் சம்பந்தப்பட்ட விஷயம், கரெக்டா? ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது, உடல் சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு அம்மா கருவுறாங்க, அவங்களுக்கு இப்போ குழந்தை வேண்டாம், அவங்க அபார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு காரணங்கள் பல இருக்கலாம், ஆனால் அதை அவங்க விரும்பி பண்ணுறாங்க. இது பண்ணலாமா பண்ண வேணாமான்னு சொல்லி பரமாத்மா எங்கேயும் சொன்னதில்லை. அவ கேள்வி நம்மளை கேட்குறாங்க, அபார்ஷன் பாவமா கரெக்டா அப்படின்னு நம்மளை கேட்குறாங்கன்னா அவன் என்ன சொல்ல முடியும்? சொல்லும்போது இப்படி சொல்லிடுவோம், டிஸ்க்ளைமரோட சொல்லுவேன், பரமாத்மா வாணியில சொன்னது கிடையாது, நான் பதினாறு வருஷமா படிச்சிருக்கிறேன், எங்கேயுமே அது சொன்னதில்லை அப்படின்னு நான் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் கேட்குற அடுத்த கேள்வி என்னன்னா, அது கரெக்டா தப்பா அப்படின்னு கேட்கும்போது நான் எப்படி சொல்லணும்? என் கருத்துன்னு சொல்லி சொல்லணும். நான் ஒன்று ஆதரிக்கலாம், இல்லை ஆதரிக்காமல் போகலாம். இப்போ என்னோட எக்ஸாம்பிள் வச்சுக்காங்க. எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் கல்யாணம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி ஏழில் தான் இப்போ இருக்கிற ரெண்டு குழந்தைகள் இருக்கு பிறந்தாங்க, ட்வின்ஸு. ஐவிஎஃப்னு சொல்கிற மெத்தடில் தான் குழந்தைங்க பிறந்தாங்க. அப்போ வந்து நாலு குழந்தைகள் செட் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் நாலு குழந்தையும் டெலிவரி பண்ண மாட்டோம், அதில் ரெண்டு குழந்தைங்கள நாங்கள் இது பண்ணிவிடுவோம், அபார்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டெப்பெல்லாம் எடுத்தது ஹாஸ்பிட்டல், நான் கிடையாது. நான் சொன்ன நாலும் கொடுத்துருங்க, நான் கொடுக்க முடியாதுங்கன்றாங்க. அது காம்ப்ளிகேஷன் ஆகி, அதாவது உங்கள் ஒய்ஃபுக்கு ப்ராப்ளம் வந்துடும், அவங்களுக்கு ஹெல்த்தில் இது இருக்கும், அவங்க அவங்க உயிருக்கு பிரச்சனை இருக்குது, இதனால் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க எடுத்த முடிவும்படி ரெண்டு குழந்தைங்களும் இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பிறந்தது தான் இந்த ரெண்டு குழந்தைங்க. இப்போ நான் வந்து லிட்ரலி ஸ்பீக்கிங் அபார்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் அதோட டிசிஷன் எடுத்தது ஹாஸ்பிட்டல். அப்போ இது பாவமா புண்ணியமான்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல முடியும்? என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். நான் என்ன சொல்ல முடியும்? கரெக்டுன்னு சொல்ல முடியுமா? தப்புன்னு சொல்ல முடியுமா? எனக்கே எனக்கு வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்துக்கு இது நியாயமா தப்பான்னு தெரியல. இது கரெக்டுன்னா கரெக்டு, தப்புன்னா பாவம், அதை நான் அனுபவிச்சு ஆகணும், அவ்வளோதான். இந்த பாவம் வந்து ஹாஸ்பிட்டல் தான் பண்ணுது, அதனால அவங்க தான் அந்த டாக்டர்ஸ் தான் பாவம் அனுப்பி அப்படி இருந்ததுன்னா அவங்க அனுபவிச்சுட்டு போகிறாங்க. நாங்கள் வேலை தானேங்க பண்ணோம், காசு வாங்கினவங்க, அந்த காசுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணோம், அந்த ட்ரீட்மெண்ட்டோட பாகம் அபார்ட் பண்ணுறது அது பண்ணியிருக்கு, இது எனக்கு பாவம் வராதுன்னு அவங்க நம்பினாங்கன்னா அவங்க பாவம் இல்லை. இதெல்லாம் எங்கே போய் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பீங்க? எங்கேருந்து ஆன்சர் கண்டுபிடிப்பீங்க? இதோடைய காரண கருத்தான இறைவன் வாயை திறக்கவே மாட்டார் இதை பற்றி. அப்போ நான் சொல்கிறது எப்படி இருக்கும்? அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே எங்கே திரும்ப ப்ராப்ளம் வருது? இப்போ இந்த அபார்ஷனே வச்சுக்கோங்களேன்.
இப்போ உங்களுடைய பார்வையில் அபார்ஷன் சரி அப்படின்னு வச்சுப்போம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. நான் சொல்லும் போது அபார்ஷன் தப்புன்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அது உடன்பாடே இருக்காது. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே ஒரு முடிவில் இருக்கீங்க, இது கரெக்டுன்னு. நான் இல்லைன்னு பேசிட்டேன். அப்போ உங்களுக்கு பிரேமானந்தன் பொய் சொல்றாரு, மழுப்பலா பதில் சொல்றாரு, கரெக்டாக பதில் சொல்லலை, இப்படிதான் தோணும். ஒருவேளை உங்க பார்வை வந்து அபார்ஷன் தவறுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்றேன் வீடியோவில், நான் பண்ண இது வந்து கரெக்டு, ஏன் நாலு குழந்தை பெற்றுக்க முடியாது, அதை நான் ரெண்டு அபார்ட் பண்ண ரெண்டு குழந்தை பெற்றுக்கிட்டேன், இந்த ரெண்டு குழந்தைய வளர்க்குறேன், இது கரெக்டுன்னு நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்காது. ஏன்னா உங்களுடைய பார்வையில் அபார்ஷன் தப்பு, நான் இங்கே அபார்ஷன் ரைட்டுன்னு பேசுகிறேன். அப்போ உங்களுக்கு அது பிடிக்காது. நீங்கள் இதை எப்போ எடுத்துப்பீங்கன்னா, சாட்சாத் பரமாத்மா ராஜயோகத்தில் இப்படி கிளியர் கட்டாக இதுதான் அதுக்கு ஆன்சர்னு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஏன்னா சொன்னது பரமாத்மா, படைச்சவனே சொல்லிட்டான். படைச்சவனே சொன்னதுக்கப்புறம் அப்பீலே கிடையாது, எந்த கோர்ட்லையும் போய் பேச முடியாது. அவர் சொல்லாத போது தான் நீங்கள் இப்படிலாம் யோசிக்க வேண்டியிருக்கு. நான் ஒரு அப்பாவி, நான் என்ன பதில் சொல்ல முடியும்? அப்போ என்னுடைய கருத்து அப்படின்னு முன்வைக்க முடியும். ஆனால் நீங்கள் ஒரு ஆன்சரோட உட்காந்துருக்கீங்கல்ல, ஏற்கனவே ஒரு ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டோட உட்காந்துருக்கீங்கல்ல, அந்த ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டோட நான் சொல்ற ஜட்ஜ்மெண்ட் அலைன் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஏற்றுப்பீங்க. உங்க ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டோட என்னோட ஜட்ஜ்மெண்ட் வேற மாதிரி போச்சுன்னா நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க. இதுதான் இஷ்யூ. அப்பதான் நீங்க இந்த மாதிரி பதிலோட வரீங்க. என்ன பதிலோட வரீங்க? நீங்க மழுப்பலான பதில்கள் சொல்றீங்க அப்படின்னு நீங்க என் மேல சார்ஜ் வைக்கிறீங்க. எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை தெரியும்னு சொல்றேன், தெரியாததை தெரியும் தெரியாதுன்னு சொல்லிடுறேன். ஓகேவா? நான் கிளியரா இருக்கேன். நான் பதினாறு வருஷம் இருக்கிறேன், அதனால எனக்கு எல்லா விஷயங்களை பத்தியும் நான் வந்து இதுதான் கரெக்ட், இதுதான் தப்பு, இதுதான் கரெக்ட், இதுதான் தப்புன்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் எனக்கும் தெரியாத ஏரியா நிறைய இருக்கு. கிரே ஏரியான்னு சொல்லுவோம், தெரியாத நிறைய ஏரியா இருக்கு. சரிங்களா? இப்பவும் பாருங்களேன், நான் வந்து முப்பத்தெட்டு வயசுல இந்த நாலேஜுக்குள்ள வந்தேன். அப்படின்னா நான் திருமணமாகி குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறம் நான் நாலேஜுக்குள்ள வரேன். ஒரு ராஜயோகியா பேச்சுலரா இருக்கும் போது அனுபவிக்கக்கூடிய அந்த வாழ்க்கை ப்ராப்ளம் இருக்குல்ல, இதை பத்தி எனக்கு அனு அனுபவமே இல்லை. நான் பேச்சுலரா இருந்திருக்கேன், ஆனா அப்ப நான் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணலை. குடும்பஸ்தன் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் ராஜயோகம் கத்துக்கிறேன். அப்போ எனக்கு வரக்கூடிய ப்ராப்ளம் வந்து எஸ்பெஷலி ஆத்மாக்கள் வந்து பேச்சுலராக இருக்க பசங்க ஒரு அஞ்சாறு வருஷமா ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணா ஆனால் பேச்சுலராக ஆகாங்கன்னா அவங்க ஃபேமிலியில் ஆயிரம் ப்ராப்ளம் இருக்கும். அப்பா அம்மா கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ ப்ரெஷர் கொடுப்பாங்க, இவர் பண்ணிக்கணுமா வேணாம் அவன் ஆயிரத்தெட்டு குழப்பத்தில் இருப்பார். இதுக்கு நான் எப்படி அட்வைஸ் பண்ண முடியும்? ஏன்னா எனக்கு தான் அனுபவமே இல்லையா அதில். அப்போ அவர் யாரை கேட்கணும்? ரொம்ப வருஷமா பேச்சுலராகவே இருந்து இன்னைக்கும் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணி இன்னைக்கு நாற்பது ஐம்பது வயசு ஆகி கல்யாணமே பண்ணிக்காம இருக்காங்கன்னா அவங்க ஆயிரம் பிரச்சனை பார்த்துருப்பாங்க அஸ் அ பேச்சுலர். அவங்க தான் கரெக்டான ஆள், நீங்கள் அங்கே போங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். அப்போ நீங்கள் என்ன கேட்பீங்க? பதினாறு வருஷமா நாலேஜ் இருக்கீங்க, உங்களால் இதை சொல்ல முடியாதா?
சொல்ல முடியாது. குடும்பஸ்தனா என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு? இதே பாருங்க, வேற ஒரு எக்ஸாம்பிள். ஒரு டைவர்ஸி ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, மனைவி பிரிஞ்சு வாழ்றாரு, ஆனால் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றாரு. அவருக்கு தான் தெரியும் டைவர்ஸ் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை என்னன்னு. நான் குடும்பம் நடத்தின்னு இருக்கேன், என் மனைவி குழந்தைகளோட ஒரு செட்டப்போட வாழ்ந்துன்னு இருக்கேன். எனக்கு வந்து டிவோர்ஸ்காரன் அனுபவிக்கிற அனுபவ பிரச்சனைலாம் எனக்கு அவ்வளோ பிரச்சனை தெரியாது. வெறும் கேள்வி ஞானம் தான் இருக்கும். அப்போ கேள்வி ஞானத்தை வச்சு தான் நான் சொல்ல முடியுமே தவிர அனுபவிச்ச மாதிரி என்னால் பதில் சொல்ல முடியாதுல்ல. அதனால தான் உங்களுக்கு நான் கொடுக்குற பதில்கள் வந்து மழுப்பலா தெரியுது. ஓகேவா? நான் கிளியராக தான் இருக்கிறேன். அதாவது நான் எல்லா விஷயத்துலையும் ஆத்தென்டிகேட்டடாக தான் பதில் சொல்கிறேன். தெரியாதது தெரியாதுன்னே சொல்கிறேன். தெரியாதது தெரியாதுன்னு சொல்றதுல என்ன பெரிய அட்வான்டேஜ் தெரியுமா? நான் வந்து அடுத்த வரக்கூடிய துணை கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் வேற ஆளை பார்த்துட்டு போயிடுவீங்க. நீங்கள் ஒரு பேச்சுலரு, ஒரு பத்து வருஷமாக ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. ஸோ ஒரு பேச்சுலராக உங்களுக்கு வரக்கூடிய ப்ராப்ளத்தை என்கிட்ட கேட்கும்போது எனக்கு தெரியாதுப்பா தம்பி, என்னை விட்டுருப்பா அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தெரிஞ்சவங்ககிட்ட போயிடுவீங்க, என்ன விட்டுருவீங்கல்ல. அடுத்த கேள்வி அதுக்கு அடுத்த கேள்வி கேட்க மாட்டீங்கல்ல. அதுதான் எது கரெக்டு? தெரியாது தெரியாதுன்னு சொல்கிறது தான். நான் தெரியாது தெரியாது தான் சொல்கிறேன். அனுமானங்கள் சொல்லும்போது இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்றது வந்து நீங்க உங்க பார்வையில் அந்த மழுப்பலான பதில்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆனால் நான் எப்பவுமே நான் சொல்றதுக்கு மட்டும்தான் நான் ஜவாப்தாரி, நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு கிடையாது. அதெல்லாம் எனக்கு பாவம் கூட வராது. நான் ஏதாவது ஒன்று சொல்றேன், அதை நீங்க தப்பா புரிஞ்சு வாழ்க்கையில தான் நடந்து அது பாவம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாவம் உங்களோட புரிதல்னால வந்ததே தவிர நான் சொன்னதுனால கிடையாது. நான் சொல்றதுக்கு மட்டும்தான் நான் ஜவாப்தாரி. ஒரு எக்ஸாம்பிளுக்கு அதுக்கு புரிய வைக்கிறதுக்கு என்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். போன வீடியோ சில வீடியோகளுக்கு பின்னாடி நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, ஒரு வீடியோவில் நம்ம தனியாக வந்தோம், தனியாக போகிறோம், எங்கள் அப்பா அம்மா மனைவி குழந்தைகள்லாம் வந்து ஒரு செட்டப்பாக வந்து ஃபார்ம் ஆகிறாங்க, இவங்க கூட ஒரு பெரிய பிடிப்போட இருக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது, வந்தோமா வேலை முடிச்சோமா போனோமான்னு இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு ஆத்மா என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இப்போ மனைவி குழந்தைங்கள்லாம் வர்றது எப்படி? கார்மிக அக்கௌண்ட் படி தானே வராங்க, நீங்கள் சொல்கிறது பார்த்தா அவங்களாம் வேண்டவே வேண்டாம் அந்த அந்த ரீஜியன் அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லை. நான் சொல்கிறது இந்த பர்டிகுலர் பாயிண்ட்ல நான் சொல்ல வந்தது என்ன, இது எல்லாருக்கும் பொருந்தும். தனியாக தான் வந்தோம் தனியாக தான் போகிறோன்றது எல்லாருக்கும் பொருந்தும். ஆனால் ட்ராமா செட்டப் இப்படி தான். அப்பா அம்மா இல்லாமல் உள்ளே வர முடியாது. அப்பா அம்மா உள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு குடும்பம்னு வந்ததுக்கப்புறம் அப்புறம் சகோதரர்கள் சகோதரிகள் இருக்க தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட வயசில் கல்யாணம் பண்ணிக்க தான் போவோம். அதுக்கப்புறம் குழந்தை பெற்றுப்போம். இது குடும்ப சுழற்சியில் நடக்க தான் செய்யும். எனக்கு இன்னைக்கு எங்கள் அப்பா அம்மா இருக்காங்கன்னா நடத்தாங்க, ஏதோ ஒரு பிறவியில் அவங்க எனக்கு குழந்தையா இருந்தாங்க. அந்த கார்மிக் அக்கௌண்ட்டை செட்டில் பண்ணுறதா இது வந்தேன். இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, தனியாக வந்தால் தனியாக போகிறோம், அதனால பாஸ் ஆகிறதுக்கு வழியை பார்க்கணும். இதுக்காக சொல்லும் போது இது சொல்லியிருக்கோம். இப்போ குடும்பம் வேண்டாம் அப்படிலாம் சொல்லலை. எந்த கான்டெக்ட்ல எதை பேசுகிறோன்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆத்மாக்கள் கேள்வி கேட்கறது எப்படி தெரியுமா கேட்குறாங்க? நீங்கள் வீடியோவில் இப்படி சொல்கிறீங்க, சரவணகுமார் தம்பி இப்படி சொல்கிறாரு, உமா சிஸ்டர் இப்படி சொல்கிறாங்க, அந்த சகோதரி இப்படி சொல்கிறாங்க, அந்த சகோதரர் அப்படி சொல்கிறாங்க, கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் பண்ணுறாங்க. நான் சொல்றதுக்கு மட்டும்தான் நான் ஜவாப்தாரி, அவங்க சொல்றதுக்கு நான் ஜவாப்தாரி கிடையாது. அவங்க சொன்ன பாயிண்ட் எந்த கான்டெக்ட்ல சொன்னாங்கன்னு பார்க்கணும். நான் சொல்ற பாயிண்ட் எந்த கான்டெக்ட்ல நான் சொன்னேன்னு பார்க்கணும். நான் சொன்னது நான் சொன்ன கான்டெக்ட்ல கரெக்டாக இருக்கும், அவங்க சொன்னது அவங்க கான்டெக்ட்ல கரெக்டாக இருக்கும். இதை கொண்டு போய் இங்கே மிக்ஸ் பண்ண, இதை கொண்டு போய் அங்கே மிக்ஸ் பண்ணீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆக போகிறது நீங்கள், நான் கிடையாது. சரிங்களா? ஓகே, நீங்கள் உங்கள் அனுமானத்தை சொல்லிட்டீங்க. அதாவது சில இடங்கள்ல வந்து நான் மழுப்பலாக பதில் சொல்கிறேன்னு சொல்லிட்டீங்க. இது வந்து உங்களுடைய புரிதல். நானும் ஒத்துக்கிறேன். எனக்கு தெரியாத ஏரியாவில் நான் வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு என்னுடைய அபிப்பிராயத்தை வைக்கிறேன். அது உங்களுக்கு ஏற்புடையதாக இல்லாதனால நீங்கள் மழுப்பல்னு சொல்கிறீங்க, அதையும் நான் ஏற்றுக்கிறேன். ஓகே, அதை பற்றி எனக்கு அதை பற்றி இல்லை. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் கன்வின்சிங்கான ஆன்சர் கொடுக்க தான் நாங்கள் முயற்சி பண்ணுறோம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.